எபிசோட் 23. அழுது அழுது சோர்ந்தவள் மீனாட்சியின் மடியிலேயே படுத்து உறங்கியும் விட்டாள் யாஷிகா. நீயே பார்க்க ஒரு குழந்தை மாதிரி இருக்கியே கண்ணு. உன் குழந்தை மனசு புரியாம எல்லாரும் உன்னை போட்டு இப்படி கஷ்டப்படுத்துறாங்களே. இந்த வீட்டுக்கு வந்தப்போ எப்படி சிரிச்சு சந்தோஷமா இருந்தவனி, ஆனா இப்ப எல்லாம் உன் முகத்துல அந்த சிரிப்பையே பார்க்க முடியலையேம்மா என்று புலம்பதான் முடிந்தது மீனாட்சியால். அவள் தலைக்கு தலகாணியை வைத்துவிட்டு எழுந்து சமையல் வேலையை பார்க்க சென்று விட்டார் அவர். ஆபீஸிற்கு செல்வதற்காக கிளம்பி வந்த ரக்ஷித், மீனாக்கா யாஷிகா எங்க என்று அவரிடம் கேட்க, பாவம் புள்ள அழுதழுது தூங்கியே போச்சுப்பா என்பதோடு முடித்து கொண்டார் மீனாட்சி. ரக்ஷித்தின் மேல் அவ்வளவு கோபம் அவருக்கு. உன்னை காதலிச்சு அந்த புள்ள வாழ்க்கை கெடுத்துக்கிட்டது மட்டும்தான் மிச்சம் என்று மனதிற்குள் அவனை திட்டியும் தீர்த்தார். ரக்ஷித் யாஷிகாவின் அறைக்கு சென்று அவளை பார்க்க கை கால்களை குறுக்கிக் கொண்டு குழந்தை போல் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தாள் யாஷிகா. எப்பொழுதும் சாதாரணமாக தூங்குபவள் என்று அழுது கொண்டு அப்படியே தூங்கியதால் இனம் புரியா ஒரு உணர்வு அவன் மனதை போட்டு பிசைந்தது. தூங்கிக் கொண்டிருக்கும் யாஷிகாவிற்கு நெற்றியில் ஒரு முத்தமிட்டு சாரி என்ற ஒற்ற வார்த்தையை கூறிவிட்டு கீழே வந்தான் ரக்ஷித். அதற்குள் அவனுக்கான உணவு டைனிங் டேபிளில் இருக்க அவன் அமர்ந்ததும் பரிமாறினார் மீனாட்சி. மீனாக்கா, இன்னைக்கு யாஷிகா காலேஜ் போக வேண்டாம்னு சொல்லிடுங்க. அழுதழுது ரொம்ப டயர்டா இருக்கா போல. அவ எழுந்ததும் மறக்காம சாப்பாடு கொடுத்துருங்க. தாத்தா வேற ரொம்ப அதிகமாவே பேசிட்டாரு, அதனால கொஞ்சம் கூடவே இருந்து அவளை பாத்துக்கோங்க. கடைசி வார்த்தை கூறும் பொழுது அவனது குரலும் கம்மியது. சரி தம்பி, நான் பாத்துக்கிறேன் என்று மீனாட்சி கூறியதும் ஒரு இட்லியோடு சாப்பிட்டு எழுந்து கொண்டான் ரக்ஷித். அவனும் கவலையில் இருப்பது புரிந்தாலும் குழந்தை இல்லாத அவரை அக்கா என்று கூப்பிடும் ரக்ஷித்தை விட அம்மா என்று கூப்பிடும் யாஷிகாவின் மேல்தான் அவரது பாசம் கூடியது. சரிக்கா, நான் ஆபீஸ்க்கு கிளம்புறேன். யாஷிகா எழுந்து சாப்பிட்ட உடனே எனக்கு ஒரு கால் பண்ணுங்க என்று கூறிவிட்டு ரக்ஷித் கிளம்ப, ரக்ஷித் ஒரு நிமிஷம் இரு, நானும் வந்துட்டேன் என்று அவன் பின்னே ஓடி சென்றாள் சஞ்சனா. இந்த விஷயம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளோ பிரச்சனையும். அந்த புள்ள முகத்துல இருக்கிற சந்தோஷமும் மொத்தமும் போயிடுச்சு. நேத்து கூட ரக்ஷித் தம்பி அதுவா குடிச்சதா இல்ல இதுவே ஊத்தி கொடுத்ததா யார் கண்டா, எல்லா கடவுளுக்கு தான் வெளிச்சம் என்று புலம்பினார் மீனாட்சி. சமையல் வேலைகளை சீக்கிரமாகவே முடித்துவிட்டு யாஷிகாவின் பக்கத்திலேயே அமர்ந்து விட்டார் அவர். எப்போது அவள் முழித்தாலும் உடனே சாப்பாடு கொடுக்க வேண்டும் என்பதற்காக மதிய வேளையில் கண் விழித்தவளை கெஞ்சி கொஞ்சி எப்படியோ சாப்பிட வைத்து விட்டார் மீனாட்சி. இந்த வீட்ல யாருக்குமே என்ன பிடிக்கல மீனாமா, அதுவும் ரக்ஷித்துக்கு சுத்தமா என்ன பிடிக்கவே இல்ல. சாப்பிடும் பொழுதும் ரக்ஷித்தை பற்றி பேசியபடியே சாப்பிட்டாள் யாஷிகா. அப்படிலாம் சொல்லாத கண்ணு, உன்னை போய் யாருக்காவது பிடிக்காம இருக்குமா? காலையில கூட உன்னை பாத்துக்க சொல்லிட்டு தான் போச்சுமா தம்பி என்றார் மீனாட்சி. இல்ல மீனாமா, அது நான் அவர் வீட்ல இருக்கேன்ல, அதுக்காக தான். அதுவும் இல்லாம அவர் பிள்ளைக மேல இருக்கிற ஒரே அக்கறையினால மட்டும்தான். நிஜமாவே என் மேல பாசம் வச்சிருந்தா காலையில அவங்க தாத்தா அவ்வளோ பேசும்போது யாஷிகா அந்த மாதிரியான பொண்ணு இல்லைன்னு எனக்காக ஒரு வார்த்தையாவது பேசியிருக்கலாம்ல. எனக்கு இப்பவே எங்க அண்ணனை பார்க்கணும் போல இருக்கு. நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடு அண்ணான்னு என் அண்ணாவை கட்டி பிடிச்சு அழணும் போல இருக்கு. தனக்கு ஒரு சோகம் என்றதும் தாயை தேடும் பிள்ளை போல தன் அண்ணனின் பாசத்திற்கு ஏங்கியது யாஷிகாவின் மனம். அவள் நினைத்த கணமே அழைத்து விட்டான் அந்த பாசக்கார அண்ணனும். ரிஷிக்கான பிரத்யேக பாடல் அவளின் மொபைலில் ஒலிக்க, பாத்தீங்களா மீனாமா, இதுதான் என் அண்ணன், நான் நினைச்சாலே போதும் உடனே கால் பண்ணிட்டாரு என்று அவளது மொபைலை எடுத்து டிஸ்பிளேவை மீனாட்சியிடம் காட்டினாள் யாஷிகா. அதில் ரிஷி என்று இருக்க, அழாம பேசு கண்ணு, நீ அழுதனா அப்புறம் தம்பியும் மனசு வருத்தப்படும்ல என்றார் மீனாட்சி. சரி மீனாமா என்று காலை அட்டன் செய்தவள் அண்ணா என்று அழைக்கும் போதே அழுகையை கட்டுப்படுத்த முடியாமல் அழுதுவிட்டாள் யாஷிகா. ஆசையாக தன் தங்கையிடம் பேச வேண்டும் என்று நினைத்தவனோ பதறிவிட்டான் அவள் அழுக்குரலை கேட்டதும். குட்டிமா, என்னடாச்சு, எதுக்கு அழற, ப்ளீஸ் அழாத என்றான் ரிஷி. தன் மனதிலிருந்த பாரம் போகும் வரை அழுது முடித்தாள் யாஷிகா. குட்டிமா என்று மீண்டும் அவன் அழைக்க, ஒன்னும் இல்லனா, 2 மாசமா வீட்டுக்கு வரல, உங்க யாரையும் பார்க்கலல்ல, அதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்பதான் உன்னை நினைச்சேன், அதுக்குள்ள நீயே கால் பண்ணிட்டியா, அதனாலதான் எனக்கு அழுகையா வந்துருச்சு என்று அதற்கும் ஒரு பொய்யை சொல்ல, எனக்கு மனசுக்கு ரொம்ப நெருடலா இருந்ததுடா, காலையிலிருந்து உனக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். காலேஜ்ல இருந்தா நீ ஃபோன் அட்டன் பண்ண மாட்டல்ல, அதனாலதாம்மா லஞ்ச் டைம்ல பண்ணலாம்னு இப்ப பண்ணேன். நான் வேணும்னா இன்னைக்கு ஈவினிங் உன் காலேஜ் கிட்ட வரட்டுமாடா என்றான் ரிஷி. எப்பொழுதும் தேவையில்லாமல் காலேஜுக்கு விடுப்பை எடுத்ததில்லை அவள். இன்று லீவ் என்று சொன்னால் எங்கே தனக்கு உடம்புக்கு முடியவில்லை என்று உடனே ஹாஸ்டலின் வாசலில் வந்து நின்று விடுவானோ என்று பயத்தில், இன்னைக்கு வேண்டானா, நாளைக்கு வரியா என்றாள் யாஷிகா. சரிடா குட்டிமா, ஆனா நீ இவ்ளோ அழுததுக்கு அப்புறம் என்னால எப்படி உன்னை பார்க்காம இருக்க முடியும்? ரிஷி கவலையாக கேட்க, இப்ப நான் சரியாயிட்டேனா, அதான் உன்கிட்ட பேசிட்டேன்ல, இதுக்கு மேல நான் அழமாட்டேன். நீயும் என்ன நினைச்சி கவலைப்பட்டுட்டு இல்லாம நாளைக்கு சீக்கிரமா காலேஜ்க்கு வந்து சேரு என்றாள் யாஷிகா. சிறிது நேரத்தில் இருவருக்கும் இருந்த கவலை மறந்து சந்தோஷமாக சிரித்து பேச ஆரம்பித்து இருந்தனர் அண்ணனும் தங்கையும். அதை பார்க்கும் பொழுது மனதுக்கு நிறைவாக இருந்தது மீனாட்சிக்கு. இன்றுதான் முதல் முறையாக யாஷிகா தன் அண்ணனுடன் போனில் பேசுவதை நேராக பார்க்கிறார் மீனாட்சி. அவளின் எந்த ஒரு சோகமான தருணத்தையும் சந்தோஷமாக மாற்றும் ஒரே மருந்து ரிஷி என்பதை புரிந்து கொண்டார் அவர். ரிஷியிடம் போன் பேசி முடித்ததும் சற்றே சகஜமான மனநிலைக்கு மாறியிருந்தாள் யாஷிகா. இருந்தாலும் மாறன் பேசிய வார்த்தைகள் அனைத்தும் அவளது ஆழ்மனதில் பதிந்துவிட்டது என்பதுதான் உண்மை. ஆபீஸில் தனக்கிருந்த பணி சுமையின் காரணமாக யாஷிகா சாப்பிட்டாளா என்பதை கூட கேட்க மறந்திருந்தான் ரக்ஷித். தன் அண்ணனுடன் பேச வேண்டும் என்று மனதில் நினைத்த கணமே அவளுக்கு கால் செய்த ரிஷியையும் யாஷிகா சாப்பிட்ட உடனே ஃபோன் பண்ணுங்க என்று கூறி சென்றவன் தான் ஃபோன் பண்ணவில்லை என்றாலும் அவளை பற்றி விசாரிக்கும் எண்ணம் கூட இல்லாமல் இருக்கும் ரக்ஷித்தையும் ஒப்பிட்டு பார்க்க தோன்றியது மீனாட்சிக்கு. இரவு ரக்ஷித் வருவதற்குள் சாப்பிட்டு முடித்து அதே அறையில் மீனாட்சி மடியிலேயே படுத்து உறங்கிவிட்டாள் யாஷிகா. ரக்ஷித் அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு வரும்பொழுது ஹாலில் யாரும் இல்லாமல் இருக்க யாஷிகாவை பார்ப்பதற்காக அவளது அறைக்கு சென்றான் அவன். அங்கவள் மீனாட்சியின் மடியில் தலை வைத்து தூங்கிக் கொண்டிருக்க ரக்ஷித்தை பார்த்ததும், இதோ நான் வந்து டிஃபன் எடுத்து வைக்கிறேன் தம்பி என்று அவசரமாக யாஷிகாவின் தலைக்கு தலகாணியை வைக்க போக, நீங்க பொறுமையாவே வாங்க, அதுக்குள்ள நான் போய் குளிச்சுட்டு வரேன் என்று அவரிடம் கூறிவிட்டு அவனது அறைக்கு சென்றவன் குளித்து முடித்து கீழே வர அதற்குள் அவனுக்கான உணவை பரிமாற ஆரம்பித்திருந்தார் மீனாட்சி. யாஷிகா சாப்பிட்டாளா? சாப்பிட்டாச்சு தம்பி. ஏதாவது சொன்னாளா? கொஞ்ச நேரம் அழுதுட்டு இருந்துச்சு, அதுக்கப்புறம் கவலையா பேசுச்சு என்றார் மீனாட்சி. சரி மீனாக்கா, நீங்களோ சாப்பிட்டு போய் படுங்க என்றவன் சாப்பிட்டு கையை அலம்பிவிட்டு அவனது அறைக்கு சென்றான் ரக்ஷித். அடுத்த நாள் காலை கண் விழித்தவள் யாரோ தன்னை அழுத்துவது போல் உணர்ந்தாள். யாஷிகாவின் மீது கை போட்டபடி அவள் பக்கத்தில் படுத்திருந்தான் ரக்ஷித். காண்பது கனவா அல்லது நிஜமா என்று கண்ணை நன்றாக கசக்கிக் கொண்டு மீண்டும் அவள் பார்க்க அவளது முகத்தை ஒட்டி உரசியபடி ரக்ஷித்தின் முகம் இருந்தது. எங்கே விட்டால் ஓடிவிடுவாளோ என்பது போல் அவன் கை அவளை அணை போட்டு தடுத்திருக்க எவ்வளவு முயன்றும் அவளால் ரக்ஷித்தின் கையை தன் மேலிலிருந்து எடுக்க முடியவில்லை. இறுதியில், ரக்ஷித் கொஞ்சம் கையை எடுங்க, நான் வாஷ்ரூம் போகணும் என்று அவனை எழுப்ப கண் விழித்தான் ரக்ஷித். அவள் வாஷ்ரூமிலிருந்து வரும் வரை அவளுக்காக காத்திருந்தவன், நேற்று நைட்டு நீ எதுக்கு அந்த ரூம்ல படுத்த? நமக்குள்ள எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நீ இங்க இருக்கிற வரைக்கும் என்னோட ரூம்ல தான் படுக்கணும்னு அக்ரிமெண்ட்ல போட்டிருந்தேனே, அதை நீ ஒழுங்கா படிச்சியா இல்லையா? அதுக்காக தானே அவ்வளோ என்று அவன் கூறும் பொழுதே அவனை அடிபட்ட பார்வை பார்த்தாள் யாஷிகா. எங்கே அதுக்காகத்தானே இவ்ளோ காசு கொடுத்து இருக்கேன் என்று தன்னை வார்த்தையாலேயே கொன்று விடுவானோ என்ற பயம் வந்தது யாஷிகாவிற்கு. அவள் பார்வையின் அர்த்தம் புரிந்தவன் அதற்கு மேல் பேசாமல் அமைதியாகிவிட்டான். தன் தோழிக்காக, தன் காதலுக்காக இங்கு வந்தது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் என்பதை முதன் முதலாக புரிந்து கொண்டாள் யாஷிகா. அடுத்த நாள் காலை வழக்கம் போல் அவளை காலேஜில் இறக்கிவிட்டு ரக்ஷித் ஆபீஸிற்கு கிளம்பி இருக்க, இன்னைக்கு ஈவினிங் எனக்கு காலேஜ் முடிய ரொம்பவே லேட் ஆகும், அதனால நீங்க லேட்டா வந்தா போதும் ரக்ஷித் என்றாள் யாஷு. அவள் சித் என்று அழைக்காமல் ரக்ஷித் என்று அழைப்பதிலேயே தன்மேல் அவளுக்கு கோபம் உள்ளது என்பதை புரிந்து கொண்டவன் சரி என்று கூறிவிட்டு கிளம்ப, இவ்வளவு நேரம் மனம் பாரமாக இருந்தவளுக்கு இன்று மாலை தன் அண்ணனை பார்க்கப் போகிறோம் என்பதால் உற்சாகம் தொற்றிக்கொண்டது. யாஷிகாவின் தோழி லாவண்யாவிற்கு இன்று செக்கப் இருப்பதால் அவள் கல்லூரிக்கு வரவில்லை. அன்றைய நாள் முழுவதும் கடினப்பட்டு நகர்த்தியவள் மாலை காலேஜ் முடிந்ததும் ஆசையாக வெளியே வர